காமனான இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துடலாமா? குழந்தையுடைய ஏஜ் எப்படி கரெக்டா சொல்றதுங்கிறது தான். மே 30 ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களேன், ஜூன் 30 முடிஞ்சாதான் ஒரு மாசம். அதே மாதிரி 4 மந்த்ஸ்ன்னு எப்ப சொல்லணும்னா மே 30, ஜூன் 30, ஜூலை 30, ஆகஸ்ட் 30, செப்டம்பர் 30. செப்டம்பர் 30 முடிஞ்சாதான் 4 மந்த்ஸ். ஸோ செப்டம்பர் 10ஆம் தேதி அந்த குழந்தை யாராவது பார்த்து எவ்வளோ வயசுன்னு கேட்டால் நீங்கள் 3 மந்த்ஸ் தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லணும். ஸோ 4 மந்த்ஸ் எப்போ கம்ப்ளீட் ஆகும்னா செப்டம்பர் 30 பிறகுதான். அதே மாதிரி 6 மந்த்ஸ் எப்போ கம்ப்ளீட் ஆகும்? நவம்பர் 30க்கு பிறகுதான். அதுக்கு பிறகுதான் நம்ம சாப்பாடு ஊட்டணும். நவம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிச்சதுமே உடனே 6 மாசம்னு நினைக்கக்கூடாது. அந்த குறிப்பிட்ட மந்த், அந்த கரெக்டான டேட் முடிஞ்ச பிறகுதான். யூஸ்வலி முடிஞ்ச மாதங்களை தான் நாம் எப்பயும் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே தான் பர்த்டே கொண்டாடுறதும். 12 மந்த்ஸ் முடிஞ்ச பிறகுதான் 1 இயர் ஆகுது. சரி, இப்போ அடுத்த வருஷம் மே 30ல 1 இயர் ஆயிரும் குழந்தை. அதுக்கு அடுத்து 1 or 2 months கழிச்சு யாராவது குழந்தையோட வயசு கேட்டா 1 இயர் 2 மந்த்ஸ் ஆச்சு, 1 இயர் 3 மந்த்ஸ் ஆச்சுன்னு தான் சொல்லணும். 2 வயசு நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஸோ முடிஞ்ச நாட்கள், முடிஞ்ச மாதங்கள், முடிஞ்ச வருஷம், அதுதான் age. It is always completed age. Functions வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ் மாச கேலண்டர்ல எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், அதுல வந்து டிஃப்ரெண்டா கால்குலேட் பண்ணுவோம். தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் மாதம்னு வச்சுக்கோங்க, தை மாசம் 15ஆம் தேதி ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வைங்களேன், உடனே மாசி மாசம் பிறந்த உடனேயே 2 மாசம்னு சொல்லி தான் கால்குலேட் பண்ணுவோம். அது பேர் வைக்கிறதுக்கு, இல்லாட்டி இந்த ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறதுக்கு, காது குத்துறதுக்கு, மொட்டை அடிக்கிறதுக்கெல்லாம் தமிழ் மாத கேலண்டரை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ தமிழ் மாசத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சித்திரையில பிறந்ததுன்னா வைகாசி வந்தாலே ஒரு மாசம்னு கணக்கு பண்ணிடுவோம். அந்த நாளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம், மாதங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸோ சித்திரை கடைசியில பிறந்தாலும் வைகாசி வந்துருச்சுன்னா ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு அப்படி கணக்கு வச்சு ஆட் மந்த்ஸு ஈவன் மந்த்ஸ்னு கால்குலேட் பண்ணுவோம். இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா பேர் வைக்கிறது, ஃபங்க்ஷன்ஸு, நம்ம பண்டிகைகள், இதுக்கெல்லாம் தமிழ் மாச கேலண்டர். பட் மற்றபடி டாக்டர் அட்வைஸு, ஹெல்த் டிப்ஸு, மருந்தோட அளவு, இதுக்கெல்லாம் இங்கிலீஷ் கேலண்டர் படி முடிஞ்ச நாட்கள் கால்குலேட் பண்ணணும்.